கல்வி வள்ளல் காசி மைந்தர் கல்வி நிதி வழங்கும் விழா தற்பொழுது கோவையில் நடைபெற்று வருகிறது. கோவை தேவேந்திர இலக்கிய மன்றத்தின் நிறுவனர் காசி மைந்தர் தாய் தந்தையரை இழந்த ஆதரவற்ற குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கி தொடர்ந்து அரவணைத்து வருகின்றார். மேலும் நன்றாக படிக்கின்ற மாணவர்களையும் மாணவிகளையும் ஊக்கப்படுத்தும் வகையில் கல்வி நிதி உதவி வழங்கி தொடர்ந்து ஊக்கப்படுத்தி வருகின்றார். 25 ஆண்டுகளுக்கு மேலாக மாணவ மாணவிகளின் கல்வி வளர்ச்சிக்காக நிதி வழங்கி அரவணைத்து வருகின்ற கல்வி வள்ளல் காசி மைந்தர் தற்பொழுது மாணவ மாணவிகளுக்கு கல்வி நிதி வழங்கி வருகின்றார் என்பதை முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கல்வி வள்ளல் காசி மைந்தர் கல்வி நிதி வழங்கும் விழா தற்பொழுது கோவையில் நடைபெற்று வருகிறது. கோவை தேவேந்திர இலக்கிய மன்றத்தின் நிறுவனர் காசி மைந்தர் தாய் தந்தையரை இழந்த ஆதரவற்ற குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கி தொடர்ந்து அரவணைத்து வருகின்றார். மேலும் நன்றாக படிக்கின்ற மாணவர்களையும் மாணவிகளையும் ஊக்கப்படுத்தும் வகையில் கல்வி நிதி உதவி வழங்கி தொடர்ந்து ஊக்கப்படுத்தி வருகின்றார். 25 ஆண்டுகளுக்கு மேலாக மாணவ மாணவிகளின் கல்வி வளர்ச்சிக்காக நிதி வழங்கி அரவணைத்து வருகின்ற கல்வி வள்ளல் காசி மைந்தர் தற்பொழுது மாணவ மாணவிகளுக்கு கல்வி நிதி வழங்கி வருகின்றார்.